ஹலோ செல்லங்களே, அம்மாவின் அன்பான வணக்கம். அம்மா நேற்று ஷாப்பிங் போனேன். குழந்தைகளுக்கெல்லாம் வெள்ளி செயின் வாங்கினேன் கழுத்துக்கு. அப்போ வெள்ளி செக்ஷனுக்கு போகக்குள்ள இந்த மாடல் வந்து நான் 10 வயசில் போட்ட மாடல். அதுக்கப்புறம் இன்னைக்கு இது நேத்தி நான் கடைக்கு போகக்குள்ள மட்டும்தான் இந்த மாடலை நான் பார்த்தேன். நான் பார்த்தேன். உடனே பையன் பார்த்துட்டு ஏம்மா வேணுமான்னு கேட்டான். வேண்டாம்ப்பான்னேன். உடனே வாங்கிட்டான். வீட்டுக்கு வந்த பிறகு தான் சொன்னான், அப்பா நான் இது 10 வயசில் இந்த கொலுசை நான் போட்டிருக்கேன், அதே மாடல் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாடல் நான் வந்திருக்குன்னு சொன்னேன். இந்த மாடல் நீங்களும் பார்த்துருக்கீங்களா? இது வந்து என்கிட்ட 4வது கொலுசு செல்லங்களே. அம்மாட்ட கொலுசு நான் இது வந்து 4வது கொலுசு. ஆனால் இது வந்து 10 வயசில் போட்ட கொலுசுங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்ச கொலுசு ஆயிடுச்சு. அதனால உடனே வாங்கிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.